Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். இன்றைக்கி ஜாகிரபியில் ஓகேங்களா புவி மைய கோட்பாட்டை பற்றி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த புவி மைய கோட்பாட்டினோட நம்ம தெரிஞ்சாதான் ஓகேங்களா நம்ம இந்தியாவினுடைய கால நேரம் எப்படி, அமெரிக்காவில் கால நேரம் எப்படி, இங்கிலாந்தினுடைய கால நேரம் எப்படி, அதாவது டைமை கணக்கெடுப்பதற்காக நேரம், டிகிரி இதெல்லாம் கணக்கெடுக்கிறது தான் இந்த புவி மைய கோட்பாடு. வாங்க வீடியோவுக்கு போவோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது நாட்டு நடப்பை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிக்கக்கூடிய இந்த வீடியோ. ஓகேங்களா? வாங்க வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், நாம் வாழும் பூமி, நாம் வாழும் பூமி ஓகேங்களா. புவியினுடைய வடிவம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கோள வடிவம். புவியினு புவியினுடைய வடிவம் என்னன்னு கேட்டாங்கன்னா கோள வடிவம். புவியினுடைய வடிவம் கோள வடிவம். அல்லது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா சியோயாட் வடிவம்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சியோஆட் வடிவம்னு சொல்லுவாங்க. பூமி முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா தட்டையாக இருந்துன்னு சொன்னாங்க நிக்கோலா கிராப்ஸு. அதை யாரும் நம்பலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலிலியோ ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் தொலைநோக்கியின் மூலம் பூமி உருண்டை என நிரூபித்தார். ஓகேவா? பூமி உருண்டை என நிரூபித்தார். இதான் உலக மேப்பு. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா இந்த இடத்துல இருக்கோம். ஓகேவா? இந்தியா இந்த இடத்துல இருக்கோம். பாருங்கள், புவி மைய கோட்பாடில் புவியினுடைய கோடுகள். ஓகேங்களா? அச்சக்கோடு தீர்க்கக்கோடுன்னு ரெண்டு கோடு இருக்குது. அந்த அச்சக்கோடை தீர்க்கக்கோடை வரைஞ்சவர் யாருன்னா டாலமி. ஓகேங்களா? யார் வரைஞ்சார்னா டாலமி என்பவர் தான் அச்சக்கோடை தீர்க்கக்கோடை வரைஞ்சவர். இவர் தான் புவி மைய கோட்பாட்டை சொன்னவர். புவி மைய கோட்பாடு. அப்போ புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தாலமி. ஓகேங்களா? தாலமி தான் புவி மைய கோட்பாட்டை கூறினார். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்டாங்கன்னா கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். எந்த நாடு? கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? புவியின் மீது வரையக்கூடிய அச்சக்கோடு தீர்க்கக்கோடை வரைஞ்சவர் யாருன்னு கேட்டாலுமே இந்த டாலமி தான். இவருடைய காலம் இரண்டாம் நூற்றாண்டு. இவருடைய காலம் இரண்டாம் நூற்றாண்டு. பாருங்க, புவியின் மூலம் அச்சக்கோடு தீர்க்கக்கோடு இருக்குது. அதுக்கு முன்னாடி புவியின் மேலே இருக்கக்கூடிய முக்கியமான கோட்டை பார்ப்போம். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் பூமத்திய ரேகை. ஓகேங்களா? இது ஜீரோ டிகிரி. பூமத்திய ரேகை ஜீரோ டிகிரி. ஓகேங்களா? வடக்கு, வடக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுதி தான் வடக்கு. இது வடக்கு, கீழே தெற்கு, கீழே தெற்கு. ஓகேங்களா? வடக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று டிகிரி, இருபத்தி மூன்று டிகிரி கடகரேகை, இருபத்தி மூன்று டிகிரி கடகரேகை. அதே வடக்குனா இருபத்தி மூன்று டிகிரி மகர ரேகை. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அறுபத்தி ஆறரை டிகிரி. ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, அண்டார்டிக் வட்டம், அண்டார்டிக்கு வட்டம். அதே அறுபத்தி ஆறரை டிகிரி, அறுபத்தி ஆறரை டிகிரி வடக்குன்னு கேட்டாங்கன்னா ஓகேங்களா, ஆர்டிக் வட்டம், ஆர்டிக் வட்டம், ஆர்டிக் வட்டம். வடதுருவம் இது தொண்ணூறு டிகிரி. ஓகேங்களா? தென் துருவம் இது தொண்ணூறு டிகிரி, தென் துருவம் தொண்ணூறு டிகிரி. இதுதான் புவியினுடைய இருக்கக்கூடிய ரேகைகள், புவியின் மீது இருக்கக்கூடிய ரேகைகள். ஓகேங்களா? இது நம்ம இந்தியாவுடைய மேப்பு, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம புவி மைய கோட்பாட்டை பற்றி தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு வாங்க. ஓகேங்களா? புவி மைய கோட்பாட்டை சொன்னவர் யாருன்னா தாலமி என்பவர் தான் புவி மைய கோட்பாட்டை சொன்னார். ஓகேங்களா? இது வடக்கு, இது வடக்கு, இது வடக்கு, இது தெற்கு. ஓகேங்களா? அப்போ வடக்கு தெற்காக வரையக்கூடிய கற்பனை கோட்டுக்கு பேர் தான் தீர்க்க கோடு. அதாவது வடக்கு தெற்காக வரையக்கூடிய இந்த கற்பனை கோட்டுக்கு தான் ஓகேங்களா தீர்க்க கோடு. அப்போ தீர்க்க கோடுனா என்னன்னு கேட்டாங்கன்னா தீர்க்க கோடு அப்படின்னா வடக்கு தெற்காக வரையக்கூடிய கற்பனை கோடு, வடக்கு தெற்காக வரையப்படும் கற்பனை கோடு, வரையப்படும் கற்பனை கோடு. அதே பார்த்தீங்கன்னா கிழக்கு கிழக்கு மேற்காக வரையக்கூடிய கற்பனை கோட்டுக்கு அச்சக்கோடு. ஓகேங்களா? அப்போ இந்த கோட்டுக்கு பார்த்தீங்கன்னா அச்சக்கோடு, இந்த கோட்டுக்கு அச்சக்கோடு. அப்போ இந்த தீர்க்க கோடினுடைய பலன் என்ன, அதாவது பயன் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தீர்க்க கோட்டினுடைய பலன் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா நேரத்தை கணக்கெடுக்க பயன்படுது. ஓகேங்களா? எதை கணக்கெடுக்க பயன்படுது? நேரத்தை கணக்கெடுக்க பயன்படுவதுதான் தீர்க்கக்கோடு. இது நேரத்தை கணக்கெடுக்க பயன்படுவது தீர்க்கக்கோடு. அச்சக்கோடு பார்த்தீங்கன்னா டிகிரியை கணக்கெடுக்க பயன்படுவது. ஓகேங்களா? அதாவது டிகிரியை கணக்கெடுக்க பயன்படுவது அச்சக்கோடு. அப்போ தீர்க்கக்கோடினுடைய பலன் என்ன, பயன் என்னன்னு கேட்டாங்கன்னா நேரத்தை கணக்கெடுக்க. அச்சக்கோடினுடைய பலன் பயன் என்னன்னு கேட்டாங்கன்னா டிகிரியை கணக்கெடுக்க. ஓகேங்களா? அப்போ மொத்தம் பூமியில் முந்நூற்றி அறுபது அச்சக்கோடு தீர்க்கக்கோடு இருக்குது. எத்தனை தீர்க்கக்கோடு இருக்குது? பூமியின் மேலே முந்நூற்றி அறுபது அச்சக்கோடு தீர்க்கக்கோடுகள் இருக்குது. நம்ம இந்தியாவினுடைய மேப்பில் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா புக்கில் முப்பது டிகிரி முப்பது தீர்க்கக்கோடுன்னு இருக்காங்க. நம்ம தீர்க்கக்கோடு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது தீர்க்கக்கோடு தான் இந்தியாவின் மேலே இருக்குது. இந்தியாவின் மீது இருக்கக்கூடிய அச்சக்கோடு தீர்க்கக்கோடினுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ஒம்பது தான் இருக்குது. ஓகேங்களா? புக்கில் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பதுன்னு இருக்காங்க. ஸ்கூல் புக்கில் ஸ்கூல் புக்கில் முப்பதுன்னு இருக்குது. ஸ்கூல் புக்கில் முப்பதுன்னு இருக்குது. ஆனால் இருபத்தொம்போது தீர்க்கக்கோடு தான். ஓகேங்களா? அப்போ இந்த தீர்க்கக்கோடை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, சூரியன் பார்த்தீங்கன்னா கிழக்கில் தான் உதிக்குது, அருணாச்சல பிரதேசத்தில் உதிக்குது. ஓகேங்களா? அந்த சூரியன் ஓகேங்களா குஜராத்தில் எப்போ உதிக்குதுன்னு கேட்டாங்கன்னா இந்த தீர்க்கக்கோடினுடைய ரேகையை வச்சு தான் கணக்கெடுக்கப்படும். பாருங்கள், இது தீர்க்கக்கோடு இல்லையா? இது தீர்க்கக்கோடு, அதாவது வடக்கு தெற்காக வரையக்கூடிய கற்பனை கோட்டுக்கு தான் தீர்க்கக்கோடு. இந்த தீர்க்கக்கோடு பார்த்தீங்கன்னா இந்த தீர்க்கக்கோடிலிருந்து இந்த தீர்க்கக்கோடு, அதாவது ஒரு தீர்க்கக்கோடிலிருந்து இன்னொரு தீர்க்கக்கோடு நூற்றி பதினோரு கிலோமீட்டர். ஓகேங்களா? எத்தனை கிலோமீட்டர்? நூற்றி பதினோரு கிலோமீட்டர். அதாவது ஒரு தீர்க்கக்கோடுக்கும் இன்னொரு தீர்க்கக்கோடுக்கும் உள்ள இடைப்பட்ட தொலைவு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா நூற்றி பதினோரு கிலோமீட்டர். அப்போ இந்த தீர்க்கக்கோடு பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கக்கோடிலிருந்து இன்னொரு தீர்க்கக்கோடை கடக்க சூரிய ஒளி எவ்வளோ நேரம் எடுத்துக்குதுன்னு கேட்டாங்கன்னா நாலு நிமிடம். எவ்வளோ நேரம்? நாலு நிமிடம் எடுத்துக்குது. ஓகேங்களா? எவ்வளோ நேரம் எடுத்துக்குது? நாலு நிமிடம் எடுத்துக்குது. அப்போ ஒரு தீர்க்க இப்போ கிழக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் ஆறு மணிக்கு சூரியன் உதிச்சுச்சுன்னா எத்தனை மணிக்கு? ஆறு மணிக்கு. ஓகேங்களா? அருணாச்சல பிரதேசத்தில் சூரியன் உதிச்சிச்சுன்னா குஜராத்தில் எப்போ உதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, குஜராத்தில் எப்போ உதிக்கும் அப்படின்னா இப்போ இந்த தீர்க்கக்கோடினுடைய எண்ணிக்கை வச்சு தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ இந்தியா மீது வரையக்கூடிய தீர்க்கக்கோடுகள் மொத்தம் எத்தனை? இருபத்தி ஒம்பது. பாருங்க, இருபத்தொம்போது தீர்க்கக்கோடு இந்தியா மேலே போகுது. ஒரு தீர்க்கக்கோடியிலிருந்து இன்னொரு தீர்க்கக்கோட்டை கடக்க எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குது? நாலு நிமிஷம் எடுத்துக்குது. ஓகேங்களா? பாருங்க, ஆறு நூற்றி பதினாறு. ஓகேங்களா? அப்போ நூற்றி இருபது நிமிஷம் வந்தால் தான் ஓகேங்களா நமக்கு ரெண்டு மணி நேரம். எவ்வளோ நேரம்? ரெண்டு மணி நேரம். அப்போ ஒரு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிடம். ஒரு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிடம். அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு மணிக்கு உதிச்சிச்சுன்னா குஜராத்தில் எப்போ உதிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆறுலேருந்து ஒன்று ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? ஏழு ஐம்பத்தி நாலில் தான் உதிக்கும். ஓகேங்களா? அப்போ குஜராத்தில் சூரியன் எப்போ உதிக்குன்னு கேட்டாங்கன்னா ஓகேங்களா ஏழு ஐம்பத்தி நாலு தான். இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் ஆறு மணிக்கு சூரியன் உதிச்சிச்சுன்னா ஓகேங்களா குஜராத்தில் எப்போ சூரியன் உதிக்கும்? ஏழு ஐம்பத்தி நாலுக்கு தான் உதிக்கும். ஓகேங்களா? இது நேரத்தை கணக்கெடுக்க தீர்க்க கோடு உதவுகிறது. ஓகேங்களா? அச்சக்கோடு எதுக்கு உதவுகிறது பார்த்தீங்கன்னா ஓகேங்களா அதாவது டிகிரியை கணக்கெடுக்க. ஓகேங்களா? இப்போ இந்த அச்சக்கோடு இந்தியான் மேலே ஓகேங்களா எந்த இடத்துல போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா எட்டு மாநில வழியாக போகுது. எத்தனை மாநில வழியாக அச்சக்கோடு போகுது? எட்டு மாநில வழியாக அச்சக்கோடு போகுது. ஓகேங்களா? இந்த அச்சக்கோடினுடைய மையம் நம்ம மையம் எந்த இடத்துல வச்சு நம்ம நேரத்தை கணக்கெடுக்கணும்னா ஓகேங்களா அலகாபாத்தில் உள்ள மீர்சாப்பூர். ஓகேங்களா? அலகாபாத் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல மீர்சாப்பூர்.
மீர்சாப்பூர். ஓகேங்களா? மீர்சாப்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் ஓகேங்களா நம்ம நேரத்தை கணக்கெடுக்கிறோம். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டரை டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு. இந்த நேரத்தை இந்த இடத்துல ஜீரோ டிகிரி வச்சு தான் நம்ம நேரத்தை கணக்கெடுக்கிறோம். அப்போ கிரீன்விச்சுக்கும் ஓகேங்களா, அப்போ ஜீரோ டிகிரி எந்த இடத்துல இருக்குன்னா ஓகேங்களா லண்டனில் லண்டனில் தான் கிரீன்விச் அப்படிங்கிற இடத்துல தான் ஓகேங்களா ஜீரோ டிகிரி இருக்குது. அப்போ ஜீரோ டிகிரி எந்த இடத்துல இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா லண்டனில் இருக்குது. ஜீரோ டிகிரி எங்கே இருக்குது? ஓகேங்களா, லண்டனில் கிரீன்விச் கிரீன்விச் அப்படிங்கிற இடத்துல தான் ஜீரோ டிகிரி இருக்குது. ஓகேங்களா? கிரீன் பீச்சுங்கிற இடத்துல தான் ஜீரோ டிகிரி இருக்குது. இது எங்கே இருக்குன்னா லண்டனில் இருக்குது. ஓகேங்களா? லண்டனில் தான் நம்ம இந்தியாவுடைய முக்கியமான புள்ளியாக ஜீரோ டிகிரியாக வச்சு கணக்கெடுத்து நம்ம நேரத்தை கணக்கெடுக்கிறோம். அப்போ ஓகேங்களா, அதாவது இந்தியாவினுடைய திட்ட நேரத்துக்கும் கிரீன்விச்சினுடைய திட்ட நேரத்துக்கும் எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி நேரம் முன்னதாகவே ஆகும். எவ்வளோ நேரம்? அஞ்சரை மணி நேரம். அஞ்சரை மணி நேரம் முன்னதாக. அப்போ ஓகேங்களா, கிரீன்விச் பக்கம் அதாவது மேற்கு போக போக ஓகேங்களா மைனஸ் ஆகும். மேற்கு போக போக மைனஸு. ஓகேங்களா? கிரீன்விச்சிலிருந்து ஓகேங்களா கிழக்கு போக போக ப்ளஸ் ஆகும். அப்போ டைம் எப்படி கணக்கெடுக்கிறாங்க? கிரீன்விச் கோட்டிலிருந்து ஓகேங்களா மேற்கு போக போக மைனஸு, கிழக்கு போக போக ப்ளஸ்ஸாக கணக்கெடுக்கும். ஓகேங்களா? இதுதான் அச்சக்கோடும் தீர்க்கக்கோடும். ஓகேங்களா? இந்த அச்சக்கோட்டை தீர்க்கக்கோட்டை வரைந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தாலமி. எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? இவர் தான் இந்த புவியினுடைய நேரத்தையும் டிகிரியும் கணக்கெடுக்கிறதை பற்றி ஓகேங்களா நமக்கு புவியின் மீது அந்த அச்சக்கோட்டை தீர்க்கக்கோட்டை வந்தார். ஓகேங்களா? இது நமக்கு முக்கியமான ஒரு இது. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியான உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். நன்றி, வணக்கம்.